ஓகே, காடை முட்டை இருக்குது. இதை வச்சு நம்ம வீடியோக்கு ஒரு ரெசிபி பண்ணிட வேண்டியதுதான்.
கொண்ட அதை வச்சு நான் ஒரு சூப்பரான டிஷ் பண்ணுறேன்.
என்ன டிஷ் பண்ண போகிறீங்க?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
சரி ஓகே, நம்ம போய் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ள மம்மி வந்து இந்த டிஷ் செய்ய போகிறாங்களா? And welcome back to our channel nowadays kitchen.
Nowadays kitchen. Palak காடை முட்டை பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பாக்ஸ் காடை முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாக்ஸுக்கு பன்னெண்டுன்னு இருபத்தி நாலு முட்டை இருக்குது. முதல்ல இந்த காடை முட்டைகளை கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கழுவி சுத்தம் பண்ணி வச்ச ஒரு கட்டு பாலக்கீரையை இது கூடவே சேர்த்தி கொஞ்சமாக வேக விட்டால் போதும். கீரை ஓரளவு வெந்ததையுமே எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காடை முட்டைகளை உரிச்சு எடுத்தாச்சு. காடை முட்டை இந்த மாதிரி கையால் ப்ரெஸ் பண்ணால் இப்படி அழகாக தோல் உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிச்சிடலாம். முட்டை வாசத்துக்கு நம்ம வீட்டு செல்லக்குட்டி முட்டை பாண்டி வந்துட்டான். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு வேக வச்ச காடை முட்டைகளை கொஞ்சமாக பட்டர் சேர்த்தி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்தி ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்தி நம்ம அரைச்சி வச்ச பாலக்கீரையும் இது கூடவே சேர்த்தி தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்தி நல்லா வேக விடுங்க. இது கூடவே அரை கப் தயிர் சேர்த்தி கலரி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச காடை முட்டைகளையும் இதுலேயே சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாலக் காடை முட்டை ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தி கலந்து விட்டு எடுத்தால் பாலக் காடை முட்டை ரெடி. சப்பாத்தி அல்லது நான் கூட சேர்த்தி சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
என்ன மதர் ஆச்சா? ஓ, இது என்ன இப்படி ஒரு டிஷ்?
ஓ
என்ன அது? இது
இப்போ வா பாலக் காடை முட்டை
ரெசிபி அல்ட்டியாக இருக்கும் போலே. ஆ, உடனே சாப்பிட்றலாம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு? செம்ம டேஸ்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. எப்படி இருக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
சாப்பிடு.
சூப்பர். ம்
வேற லெவல் டேஸ்ட்டு. மம்மி செஞ்சதுலேயே பெஸ்ட்டு டிஷ்ஷஸ் அப்படிங்கிறதுல இந்த ரெசிபியும் ஆட் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி பாலக் காடை முட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம சேனல் நவடேஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.